சுன்னத் ஜமாஅத்துல திருமணம் முடிக்கிறாங்க. இப்படி திருமணம் முடிக்கக்கூடிய சமயத்துல அதுல என்ன மார்க்கத்துக்கு முரண்பான காரியம் முரணான காரியம் எதுவுமே கிடையாது. அப்ப இப்படி திருமணம் முடிக்கிறாங்க. இப்படி திருமணம் முடிக்கக்கூடிய சமயத்துல ஏன் தவ்ஹீத் ஜமாஅத்தினர் வந்து இந்த திருமணத்துல கலந்துக்க மாட்டேங்கிறீங்க அப்படிங்கிற கேள்வியை கேட்கறாங்க. இப்ப மாலை கிடையாது, வரதட்சணை கிடையாது, மார்க்கத்துக்கு புறம்பான எந்த காரியம் கிடையாட்டாலும் இன்னும் சில விஷயங்கள் அவங்கள்ட்ட நம்ம பார்க்க வேண்டிய விஷயங்கள் இருக்குது. புறக்கணிக்கிறாங்கடா அது நியாயமான காரணமா இருந்தா சரி, நியாயமில்லாத காரணமா இருந்தா அது தவறுதான், அந்த யாரா இருந்தாலும் சரி. ஆனால் முதல்ல என்ன நம்ம விளைக்கணும், திருமணம்டா என்னன்னு விளைக்கணும். திருமணம்டா அல்லாஹ் சொல்றான், அகதுன மின்கும் மீசாக்கன் கலீலா, அவர்கள் உங்களிடத்தில் கடுமையான ஒப்பந்தத்தை எடுத்துக்கொள்கிறார்கள். இது ஒப்பந்தம், இது ஒரு அக்ரிமெண்ட், இது ஒரு பெரிய நிகழ்வா நம்ம பார்க்க கூடாது. ரெண்டு குடும்பத்தாரும் செய்யக்கூடிய ஒரு அக்ரிமெண்ட். பெண்ணுக்கு பொறுப்பாளர் இருக்கணும், வழி இருக்கணும், சாட்சி ரெண்டு பேர் இருக்கணும். இதுதான் மார்க்கத்தினுடைய நிலைப்பாடு. வேற அவங்க வரல இவங்க வரல அப்படிங்கறதெல்லாம் குறை காணக்கூடாது. இப்ப வந்து சுன்னத் ஜமாஅத்தினர் சொல்லக்கூடியவர் நடத்தக்கூடிய திருமணங்களை பொறுத்த வரைக்கும் அந்த திருமணத்தினுடைய நிலைப்பாடு என்ன, எப்படிப்பட்ட நிலையில இருக்குதுன்னா, திருமணத்துல எதுவும் இல்லைன்னு வச்சுக்கோங்களேன். அந்த சுன்னத் ஜமாத்தை சேர்ந்த அந்த ஜமாத்தினர் எப்படி திருமணம் முடிச்சு வைப்பாங்கடா, ஒரு துவா ஓதுவாங்க. அல்லாஹும்ம அல்லி பைனஹுமா கமா அல்லத்த யூசுஃப சுலைஹா, யூசுஃபும் சுலைஹாவும் வாழ்ந்ததை போல் வாழ வேண்டும் ஒரு பிரார்த்தனை செய்வார்கள். ஆதமை ஹவ்வாவை சேர்த்துக்குவாங்க, ஆதம் ஹவ்வா வாழ்ந்த மாதிரி இவர்களை வாழவை, இப்படியே ஒவ்வொரு நபியா சொல்லிக்கிட்டே வருவாங்க. அதுல யூசுப் அலைஹிஸ்ஸலாமும் சுலைஹாவும் வாழ்ந்ததை போல வாழவை அப்படின்னு துவா செய்வாங்க. இது சாதாரண பிரார்த்தனை கிடையாது. யூத கிறிஸ்தவர்கள் எப்படி நபிமார்களை இழிவுபடுத்தினாங்களோ அந்த காரியத்தை தான் இவங்க செய்யறாங்க. யூசுப் நபிக்கு சுலைஹாங்கிற மனைவி இருந்ததற்கு எந்த ஆதாரமும் கிடையாது. குர்ஆன் ஹதீஸ்ல பாத்தீங்கன்னா யூசுப் நபிக்கு சுலைஹாங்கிற மனைவி இருந்ததுக்கு எந்த ஆதாரமும் கிடையாது. ஆனா இருக்கிறது எதுல இருக்கிறது? யூதர்களுடைய திருமூலங்கிற புத்தகத்துல இருக்கிறது. அதுல யூசுப் நபியினுடைய மனைவி யாருன்னு கேட்டா இம்ராத்துல் அசீஸ், மந்திரியினுடைய மனைவி தான். மந்திரியினுடைய மனைவினா யாரு? யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் வாங்கினவங்க, சந்தையில வாங்குறவங்க, பாலைவனத்துல தள்ளுறாங்க சகோதரர்கள், எடுத்து ஒரு வியாபார கூட்டம் விற்கிறாங்க. அதுல வாகன கூட்டத்துல இருந்து சந்தையில வாங்குறவங்க, மிஸ்ர்ல எகிப்துல சந்தையில வாங்குறவங்க, அவங்க வீட்டுலதான் யூசுப் அலைஹிஸ்ஸலாம் வளர்றாங்க. அப்படி வளரக்கூடிய சமயத்துல அந்த பெண்மணியை வந்து தாய்மார் நினைக்கிறாங்க, இந்த மாதிரி நினைக்கிறது யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அடைய நினைக்கிறாங்க. ஒரு நாள் குல்லிக்கத்தில் அபுவா அல்லாஹ்வே குர்ஆன்ல சொல்றான், வாயில்கள் கூட்டப்படுகிறது, ஹைத்தலப் யூசுப் விபச்சாரத்துக்கு வான அந்த பெண்மணி கூப்பிடுகிறது. யூசுப் அலைஹிஸ்ஸலாம் வந்து தப்பிச்சோம் பொழைச்சோம் ஓடி வருகிறார். லவ்லா ரஹா புர்ஹான ரப்பிஹி, அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றான். இப்படிப்பட்ட வசனங்களை எல்லாம் நம்ம பார்க்கிறோம். அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் அதையும் ரொம்ப பெரிய சோதனையாக யூசுப் அலைஹிஸ்ஸலாமுக்கு நடந்த விஷயத்தை பத்தி அல்லாஹ் குர்ஆன்ல சொல்லக்கூடிய வசனத்தை நம்ம பார்க்கிறோம். அப்ப ஒரு பெண்ணை விபச்சாரத்திற்கு அழைத்த பெண்ணோடு ஒரு நபியை வந்து இழிவுபடுத்தி கொச்சைப்படுத்தி செய்யக்கூடிய அந்த பிரார்த்தனையை வந்து செய்யறாங்க. இது அல்லாமல் மார்க்கத்தில் இல்லாத கூட்டுப்புறா பிரார்த்தனை எல்லாம் செய்யறாங்க. இதுதான் சுன்னத் ஜமாஅத் திருமணத்தை பொறுத்த வரைக்கும் என்னதான் அவங்க வந்து சிக்கனமா நடத்திட்டாலும் சரி, இந்த விஷயத்தை செய்யாம பிடிக்க மாட்டாங்க. அப்ப இந்த மாதிரி திருமணங்களை கண்டிப்பா புறக்கணிக்கணும். அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றான், அனிதா சமயத்தும் ஆயாத்தில்லாஹி யுக்ஃபர் பிஹா வயுஸ்தஹ்ஸு பிஹா, எந்த இடத்தில் அல்லாஹ்வுடைய வசனங்கள் கேலி கூத்தாக்கப்படுகிறதோ மறுக்கப்படுகிறதோ, பலா தகூதுமாகும், அந்த சபையை புறக்கணிங்கள். ஹத்தா யகூலு பி ஹதீஸின் கைரிஹி, அவர்கள் வேறு விஷயத்தில் ஈடுபடுகின்ற வரை அந்த சபையை புறக்கணிக்க வேண்டும் என்று அல்லாஹ் குர்ஆன்ல கூறுகிறான். அப்ப அல்லாஹ்வுடைய வசனம் கேலி கூத்தாக்கப்படுகிறதா இல்லையா? யூசுப் நபியை ஒரு விபச்சாரத்துக்கு அழைத்த பெண்ணோடு சேர்த்து வைத்து பிரார்த்தனை செய்கிறார்களா இல்லையா? அல்லாஹ் சொல்றான், அப்படி நீங்கள் கலந்து கொண்டீர்கள் என்றால் இன்னக்கும் இதம் சொல்லுங்க, நீங்களும் அவர்களை போன்றவர்கள். இன்னும் ஜாமியா முனாஃபிகீன வல் காஃபிரீன ஜஹன்னம ஜமியா, அல்லாஹ் முனாஃபிகளையும் காஃபிர்களையும் ஒன்று கூட்டுகிறான். இந்த மாதிரி அல்லாஹ் வந்து நம்ம செய்யாமலேயே தப்பு செய்யாமலே செய்த குற்றம் இருக்கும். நாம யாரும் யூசுப் நபியை இழிவுபடுத்தி சொல்ல மாட்டோம், நாம அதை ஏத்துக்கிற மாட்டோம். ஆனால் அரபியில பிரார்த்தனை செய்கிறார்கள், துஆ செய்கிறார்கள், அதை எதிர்த்து பிரச்சாரம் செய்கிறோம், அதை விட்ட பாடில்லை. குர்ஆன் ஹதீஸ்ல ஆதாரம் இருக்குதா? இல்ல.
அல்லாஹ்வுடைய தூதர் காட்டி தந்த துஆ என்ன? பாரக்கல்லாஹு லக வ பாரக அலைக வ ஜமா பைனகுமா ஃபீ கைர். மணமகனை பார்த்து கொண்டு இருக்கிறது இனிமே வரப்போறது உனக்கு பரக்கத் செய்யட்டும், உங்கள் இருவரையும் நல்ல காரியத்தில் சேர்த்து வைக்கணுங்கிறது அந்த பிரார்த்தனை. அதை கூட முதுகுக்கு பின்னால் தூக்கி எறிந்து விட்டு இந்த மாதிரியான விஷயங்களை செய்யறாங்க. இன்னும் பல காரியங்கள் தான் இருக்கிறது. என்னென்ன காரியம் இருக்கிறது? பெண் வீட்டு விருந்து நடத்துவாங்க. வேற மாலை இல்லைன்னா உடனே சரி திருமணம், வரதட்சணை இல்லைன்னா தர்மா சரியான திருமணம் ஆயிருமா? அது தௌஹீத் செஞ்சாலும் தப்பு தான். பெண் வீட்டை பொறுத்த குடும்பத்துல எப்போதும் நார்மலா இருக்கிறாங்க, அதுக்காக நூறு பேர் வந்து சேர்றாங்க, அதுக்கு பெண் வீடு கிடையாது. எப்போதும் சமைச்சு சாப்பிடுறாங்க, ஓகே. திருமணங்கிற பேர் என்ன செய்யுது? பெண் வீட்டு சுற்றத்தார் குற்றத்தார் உறவினர் எல்லாத்தையும் கூப்பிட்டு விருந்து போடுறாங்க. ரசூலுல்லாஹ் காலத்துல ஆணை பார்த்துன்னு சொன்னாங்க, அப்துல் ரஹ்மான் பின் அவுஃப பார்த்து சொன்னாங்க, அவுலிம் வலவு பி ஷாத்தின், ஒரு ஆட்டையாவது அறுத்து விருந்து கொண்டு வந்து அல்லாஹ்வுடைய தூதர் சொல்றாங்க. பெண் வீட்டு விருந்து என்பது ரசூலுல்லாஹ் காலத்துல கிடையவே கிடையாது. ரசூலுல்லாஹ் காட்டி தராத வழிமுறை செய்யறது நம்ம பார்க்கிறோம். அப்ப இந்த மாதிரியான விஷயங்கள் இல்லாமல் இருந்தால், எதுவுமே இல்லாமல் இருந்தால் தாராளமாக அந்த திருமணத்துல கலந்து கொள்ளலாம். அது சுன்னத் ஜமாத்தா இருக்கட்டும், தௌஹீத் ஜமாத்தா இருக்கட்டும். அப்ப அந்த அந்த அடிப்படையில தான் திருமணத்தினுடைய விஷயங்களை பார்க்கணும். திருமணத்தினுடைய அடிப்படை, திருமணத்துல இன்னும் முக்கியமா பேண வேண்டிய அடிப்படை என்ன? அல்லாஹ் மட்டும் வணங்கக்கூடிய பெண்களை வந்து திருமணம் முடிக்கணும், ஆண்களை திருமணம் முடிக்கணும். இணை வைக்கக்கூடிய தர்கா வழிபாட்டுல இருந்து சுன்னத் ஜமாத்து கூப்பிடுறாங்க, அது என்ன என்ன முறையில் நடத்தினாலும் சரி, அவங்க எந்த பிரார்த்தனை இல்லாம நடத்தினாலும் சரி, அல்லாஹ் தாலா தன்கிஹுல் முஷ்ரிகாத்தி ஹத்தா யுமின்னா, இணை வைக்கக்கூடிய பெண்களை அவர்கள் இறை நம்பிக்கை கொள்கின்றவரை திருமணம் முடிக்கக்கூடாதுங்கிறான். அப்படிப்பட்ட நிலையில திருமணங்கிறது கேலிக்குத்தாகக்கூடிய நிலைமையா இருக்கிறத நம்ம பார்க்கிறோம். அதனால அந்த மாதிரி திருமணங்கிறது மார்க்கத்துக்கு உட்பட்ட திருமணம் கிடையாது. தர்கா வழிபாட்டுல சொல்லி தர்கா வழிபாட்டை ஆதரிக்கக்கூடிய அப்படி திருமணம் முடிக்கிறாங்க. அதுல போய் நம்ம கலந்து கொள்ளக்கூடிய நிலை இருந்ததென்றால் அதுவும் அந்த தவறை ஆதரித்த குற்றம் வரும். அப்ப இந்த வரையறைக்கு உட்பட்டு பார்த்துக்கணும். தௌஹீத் ஜமாத் சுன்னத் ஜமாத் பிரிக்க வேண்டியது இந்த வரையறை அடிப்படையில் இருக்கிறாங்கன்னா நம்ம பார்க்கணும்.